திருவண்ணாமலை உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பச்சையம்மன் ஒரு தெய்வம் வருதே, அவ எங்க இருக்கா?
நிலத்துல கொல்லியில் இருக்காங்க.
அங்க போய் வழிபாடு செய்வியா? ஒருத்தங்கிட்ட தகடாது எந்திரமாவது வாங்கிட்டு வந்தியா? தாயத்து எங்கடா வச்சிருக்க?
வீட்டில்
அதை வச்சு கும்பிட்டு உனக்கு என்னடா கிடைச்சிது? நாலு தான் ஓடிச்சே தவிர நலம் கிடைக்கல. காலில் விழுந்துட்டு வாடா எலிப்பேல. இன்னும் ஒரு தடவை விழுந்துட்டு வா. சரி, பல்வேறு காரணங்களை சொல்லி உன்கிட்ட பணம் ஒட்டிக்கு ரெட்டி கிடைக்கும்னு கற்பனையில கதையை சொல்லி உன்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. இன்னா வரும் அண்ணா வரும்னு நாள் கணக்குகளெல்லாம் சொல்லி காலங்கள் ஓடிச்சே தவிர பணம் வந்து சேரல. இதனால இது மந்திரத்தால் நடந்தாலும் இழுத்துடலாமா, இல்லை சட்டப்படி போனா கிடைக்குமான்னு போராடுறதுக்கெல்லாம் முடிவெடுத்தமே, நடக்கலை. இன்னும் ஒரு நண்பனை கையில் வச்சுக்கிட்டு வாங்கின பேர போட்டு தட்டான அப்படியெல்லாம் முரட்டுத்தானோ உள்ளத்துல தோன்றியது உண்டு, அதுவும் நடக்கலை. உண்மையா இல்லையடா? கால் உண்டுவான். அதனால இந்த பணம் வருமா அப்படின்னு பார்த்தேன். ரிசர்வ் பேங்க்ல இருந்து வரணுமா?
அதை மாதிரி தான் அது இருக்குது. வாங்க முடியல எதுவுமே. இன்னும் 3 வருஷம் ஆயிடுச்சு.
அத்தனையும் பொய்யடா. உனக்கு தாரம்னு சொன்னாங்க பாரு, அத்தனையும் பொய்.
வராத அளவுக்கு.
பல கோடியா கிடைக்கும்னு சொன்னாங்க பாரு, அதுவும் பொய். பேங்க்ல இருந்து ரெக்கார்டு வந்துருச்சுன்னு சொன்னான் பாரு, அதுவும் பொய். ஏமாந்து போயிட்டியே. எப்படியாவது நீ கொடுத்த பணத்தை வாங்கி தரேன், அது போதும்ல?
சரி.
கால் வந்துட்டு வா. குடலாடி போனான் கடலாடிக்காரம்ன மாதிரி ஏன் சிரிக்க?
புரியுதா? வாங்கினதுல 17 பேர் ஒருத்தன் உண்டு. 17 பேர்ல ஒருத்தன் இறந்து போயிட்டான். இதே வழியில போனவன். நீ மட்டும்தான் பிழைச்சிக்கிட்ட. இந்த பணத்தை நான் உனக்கு, நீ கொடுத்த பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். அது மூலமா பல கோடி வரும்னு சிந்திச்சதை கண்டிப்பா வரவே செய்யாது, நம்பிராத. புரியுதா?
கொடுத்த பணம் வந்தால் போதும் சாமி.
கொடுத்ததை வாங்கி தரேன் மகனே. கண்ணை மூடுற ஆம்பளை நான் வாங்கி தரேன். இந்தா கிடச்சிரும். சரி, வேற யார்ட்டையும் பழகுதியா? இல்லை, என்கிட்ட போய் சொன்னு தப்பிக்க முடியாது. பக்குவமாக இருந்துக்கா, போயிட்டு வா. சரி. கருப்பசாமி, ஆமாம், ராம்நாடு வாங்க. சும்மா உட்காருங்க, வாங்க பக்கத்தில் வாங்க. என்னப்பா கோயில், என்ன செய்யணும் இப்போ நம்ம?
காலி கட்டம் கட்டி அப்படியே கிடக்கு.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, உண்மையை பூரா சொல்லிட்டா சந்தோஷம் அடைஞ்சிருவீங்களா? அந்த கோயில் பக்கத்தில் என்னையும் வச்சுக்கலாமா? ஆரம்பிக்கும் பொழுது இருந்த ஒற்றுமை அறகுறையா கட்டி வரும் பொழுது அந்த ஒற்றுமை குறைந்து விட்டன. உண்மையா? அந்த வசூல் சம்பந்தமான விஷயத்துல வாக்குவாதமும் வழக்கமும் வந்துருச்சு. அதுல ஒருத்த வில்லங்கமா பேசி ஊர் விவகாரத்தையே உருவாக்கணுங்கிற பிரச்சனை வந்துருச்சு. புரியுதா? இப்போ அந்த கோயிலை கட்டினா பொதுவாக இருக்குமா, ஒரு குரூப்பா பிரிஞ்சு போயிருமா அப்படிங்கிற சந்தேகம் சில பேருடைய உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா புரியலையா? எப்படியோ என் தங்கச்சி கோயிலை நான் கட்டி தருவேன், எல்லாரையும் கூடி மாடி கும்பிட வச்சிருவேன். அதை செஞ்சு தந்தா போதுமில்ல? ஒரு இடத்துல இருந்து பணம் ஒரு ஆள் பெருசாக கொடுக்க முடியும் சொல்லியிருக்கான். புரியுதா? அந்த பணத்தையும் வாங்கி தரேன், கோயிலையும் சிறப்பாக கட்டித்தரேன். அந்த இடத்துல முன்பகுதியில் இடது பக்கத்தில் இருந்து வலது பக்கத்தை அளக்கும் பொழுது 17 அடி கோயிலுக்கு பாத்தியப்படாத இடம் இருக்கு. அளந்து பார்த்தீங்களா? ஆனால்
ஏற்கனவே கோயில் கட்டிட்டாங்க, எடுத்துட்டு குடிமண் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல கட்டியிருக்கு
என்னப்பா, முன்பகுதியிலிருந்து இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக அளக்கும் பொழுது 17 அடி
கவர்மெண்ட்.
ஆமாம் டிஃப்ரெண்டாக இருக்கு. அது எதிர்காலத்தில் பாதிக்குமா பாதிக்கிறியான்னு யாராவது சிந்திச்சுகளா? ஆனாலும் அது பாதிக்காது. அதை எப்படியாவது மதிமயக்கமாக்கி நமக்கு சொந்தமாக்கிடுவோம். சரானா? கருப்பசாமியை கூட வைக்கணும். ஆனந்தமாக கட்டி தருவேன். முன் கோபுரத்தில் ஆங்கார சுரூபமாக அவளை படைச்சிருங்க. ஆனந்தமாக ஆக்கி தரேன். காலில் விழுந்துட்டு வாங்கப்பா.
காளியம்மா கழுத்தில் உள்ள மாலை எடுத்து குடுறா. கொலை விடுங்க எல்லாரும்.
ட்ரைனிங் எடுத்தாச்சு.
கொண்டாப்பா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு. இந்தாப்பா, அந்த கோயிலை அற்புதமாக கட்டித்தாரேன், எந்த குறையும் இல்லாமல் நடத்தி தரேன்டா. இந்தா, உன்னுடைய முயற்சி நடக்கும். நம்ம குடும்பத்திலே ஒரு அருள் எடுத்து வரக்கூடிய சக்தி கிடைக்க போகுது, அதையும் ஜெயிச்சு தாரேன். திரிசூலம் உன் பேரை அடிச்சு வைக்கணும் அங்கே.
சரிங்க.
ஆசத்திருவோண்டா. சந்தோஷம். வா மக்களே, நீ ஒரு கேள்வி என்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு, நீ வேற கேள்விக்கு வந்திருக்க. என்ன வா உட்கார். என்ன வேணும் உனக்கு?
குடும்பம் நிம்மதியாக இருக்கு.
பக்கத்தில் வா. மனைவி எங்க இருக்கா?
மதுரை இல்லை.
கண்ணை முடிக்கா, என்னன்னு பார்க்கட்டும். நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன, அதனால அந்த மனசை பக்குவப்படுத்தி நான் உண்மையாக்கி தந்துடுறேன். கொஞ்சம் அந்த பக்கத்தில் உள்ள பெரியவங்கெல்லாம் நம்மளை புரிஞ்சுக்கிடாம வார்த்தையை விட்டுட்டாங்களே, உண்மையா இல்லையா? அவங்க மனசையும் பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. பணங்களையும் தாரேன், மனசையும் தாரேன். கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். இந்தாடா, என்ன நினைச்சு கூப்பிட்டுக்கா, உன் காரியம் வெற்றியாகும். பிள்ளை குட்டிகளோடு பெருமையோடு வாழ்வீங்க. ஒரு வீடு ஒன்று முடிக்க வேண்டியிருக்கு, நான் பிடிச்சி தருவேன்டா. போ.
அது
என்னவா
பொத்து தாங்க.
புன்னையாபுரம். ஒரு கேள்விக்கு மட்டும்தான் விடை இருக்கு. என்ன கேட்கலாம்? என்னடா கேட்கலாம்? மகனை பத்தி சொல்லணுமா, மனைவியை பத்தி சொல்லணுமா? தாயை பத்தி தான் முறை சொல்லணும். அப்ப என் பிள்ளைய காலில் விழுந்துட்டு வர சொல்லு.
பக்கத்தில் வாமா. நீங்க நினைக்கிறத மாதிரி மாந்திரிகம் செய்வன வைவன கோளாறால இந்த பிரச்சனை வரல. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படின்னா பார்க்கிற மருத்துவத்திலலாம் குணமாகலையே, அது எப்படின்னு ஒரு கேள்வி. உலகத்தில் ஒரு விஷயம் தெரியுமா? தோல் நோய்க்கு முழு மருத்துவம் இந்தியாவில் இன்னும் தெளிவாக வந்து சேரல. சோரியாசிஸுக்கு இதுவரை மருந்து வந்திருக்கா? குணமாகும், ரெண்டாம் தரமும் வந்துடும், குணமாகும், ரெண்டாம் தரம் வந்துடும். ஆனால் இது சோரியாசிஸ் கிடையாது. அதனால் சில தோல் நோய்களுக்கு சில மருத்துவங்களை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரைன் ஃபீவர், மூளைக்காய்ச்சலுக்கு இதுவரை முழுமையான மருந்து நமக்கு இன்னும் கிடைக்கல. ஆனால் இப்போ சமீப காலமாக தான் ஒரு தடுப்பூசி மூளைக்காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மையா இல்லையா? இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இது நோய் பேய் கிடையாது, ரத்தத்தில் ஒரு பாக்டீரியாவின் குறையால இது ஏற்பட்டிருக்கு. இதை நிறுத்தி தந்துருந்தேன். இனிமேல் சொரிய மாட்டா, சுகமா தூங்குவா. போதுங்களா? கால் வந்துட்டுவா மகளே. நமச்சிவாயம். குடி. நாய் 12 வருஷத்துக்கு முன்னால நாய் விரட்டுச்சா? விரட்டுச்சா விரட்டலையா? கடிச்சுதா? கடிக்க மட்டும் செய்யல, காப்பாத்திட்டான் கருப்புசாமி. இதை தேய்ச்சி குளிச்சுக்கா, காப்பாத்தி தரேன். சனி பகவானுக்கு 3 சனிக்கிழமை தீபம் போட்டுறணும். இந்த கனியை நாளைக்கு அறுத்து குடிச்சிட்டு மேலாம் தேய்ச்சி குளிச்சிடணும். இனிமேல் இந்த சொறி சிரங்கு வராது. இந்த தோலை சரியாக்கிட்டேன், நல்லா இரு. இந்தாப்பா, வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன், செல்வத்தை சேர்க்க. இன்னொரு வீடு கட்ட போகிறேன் நான், அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். சரி. ம் சரி சரி. கருப்பசாமி கோழியை கவத்தி போட்டிருக்குடா. ஏய் எங்கே போகிற நீ?
தனி கொடுக்க ஆள் நிற்காம.
அப்படியா? தண்ணி கொடுக்க ஆள் இருக்கடா. நீ எல்லாம் என்னடா புள்ள? கோழியை கவத்தி போட்டிருந்தா என்னது அதுக்கு பேரு? கோழிக்கோடு அப்படி சொல்ல. என்னடா நீ ஒருத்தன் பஞ்சார சிஞ்சாரன்னுக்கிட்டு. பட்டினத்தார் கோயிலில் பஞ்சாரம்னு தான் எழுதியிருக்கு. சாமி ஒரு கூட்டுக்குள்ள மறைஞ்சுக்கிடுவார். வாடா கருப்பா வந்துரு கருப்பா, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. நான் முத்து கருப்பேன், உனக்கு முன்னும் பின்னும் சுகமா குணமா காத்திருக்கேன். வாஸ்தவமா? ஆனா சாமி காத்திருந்தாலும் அவருடைய அருள் நமக்கு இருந்தாலும் வீட்டுக்குள்ள கொஞ்சம் மனவேதனையும் துன்பமும் நடக்கு. அதுக்கு காரணம் வேலையில கொஞ்சம் மன வருத்தம், கொஞ்சம் கடன்களான பிரச்சனை, இவைகளெல்லாம் இருக்கு. பிள்ளைகளுடைய மனசை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு வராம அலக்களிச்சு வச்சிருக்கியப்பா, எங்களுக்கு ஏன் இப்படி வந்துச்சுன்னு ஒரு கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும் உனக்கு? ஒரே கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
வெளியிலே போகணும், விசா வரணும். உன்னை அருள் வேணும், விசா வரணும்.
கால் வந்துட்டு வா. ஒரு தேங்காய் எடு பார்ப்போம். தேடி பார்க்காம எடு. அப்படிதான் எடுத்துக்கொண்டா. கால் வந்துட்டு வா. ஜூன் மாதம் 18ஆம் தேதிக்கு உட்பட விசாவை வர வைக்கேன். உன் பொண்டாட்டிட்ட சம்மந்தம் கேட்டுக்கிட்டியா வெளிநாட்டுக்கு போகலாம்னு? ஏழு மனம் திறந்து சொல்லுடா.
கேட்டேன் கேட்டேன்.
கேட்டியா? தெளிவாக சொல்லிட்டாளா? இந்த தேங்காயை போய் உடச்சி என்ன நினச்சி சாமி கும்பிட்டுக்கா. அதுக்கு பிறகு அவன் மனம் திறந்து என்ன சொல்லுதாங்கிறத பின்னால் பார்ப்போம். புரியுதா? தேங்காயை ஏன் உடைக்கும்? மூடி இருக்கிற மனசை திறந்து வச்சுட்டேன் கருப்பசாமி அப்படின்னு சொல்றதுக்கு தான் தேங்காய் உடைச்சி வைக்கும் சாமிக்கு. இந்த தேங்காயை உடைச்சி சாமி கும்பிட்ட பிறகு அவன் மனம் திறந்து 3 நாளில் சொல்லுவான், உனக்கு நான் வந்து ஜூன் மாதம் 18ஆம் தேதிக்குள்ள விசா வாங்கி தந்துடுறேன். சரானா? கண்ணை மூடு. இந்தா எல்லாம் வெட்டியாக்கி தரேன், அதுக்குரிய பணமும் சேர்த்து தரேன்டா. இந்தா சந்தோஷமா இருக்கு.